இப்போ எவ்வளோ காலமாக உங்களுக்கெல்லாம் அரசியலில் உழைச்சவங்களெல்லாம் உதறி தள்ளுவீங்களா? ஒரு கூத்தாடி ஆட்சி செஞ்சு இந்த நாடு விளங்குறதுக்கா? கூத்தாடி ஆட்சி செய்யணுமாங்கிறது கேள்வி இல்லை. ஆட்சி செய்கிற ஒரு ஒருத்தரும் கூத்தாடணும். இந்த விஷயத்தை அரசாங்கம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இது ஜனநாயகம், மக்களாட்சி. அதாவது மக்களும் அரசும் சேர்ந்து இயங்க வேண்டிய விஷயம். மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா அதை எந்த குரலில் சொல்லணும், எந்த டோனில் சொல்லணும்னு ஒரு கூத்தாடிக்கு தெரியும். மக்களோட ஒருங்கிணைப்பே இல்லாமல் அரசு செயல்பட்டுட்டு அது என்ன மக்களாட்சி? லே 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 ஏன்டா ஒரு சினிமாக்காரன் கட்சி தொடங்கினா அப்படியே முன்னாடியே போயிடுறது. அப்போ எவ்வளோ காலமாக உங்களுக்கெல்லாம் அரசியலில் உழைச்சவங்களெல்லாம் உதறி தள்ளுவீங்களா? ஒரு கூத்தாடி ஆட்சி செஞ்சு இந்த நாடு விளங்குறதுக்கா? சொல்லு, நீ தான் சொல்ல. இவ்வளோ பொறுப்பாக பேசுறியே, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் தமிழக அரசு அறிவித்த நலத்திட்டங்கள் என்னென்ன சொல்லு பார்க்கலாம். ஆ தெரியுமே, பெண்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸு. இது வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்ற வருஷம் பண்ணது. நான் கேட்குறது இந்த வருஷம். ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட். அதில் எனக்கு டக்குன்னு கேட்டதுனால ஞாபகத்துக்கு வரல. ஞாபகம் வரல இல்லை, தெரியல. ஏன் தெரியல? அரசாங்கம் அறிவிக்காம விட்டுட்டாங்களா? இல்லையே. ஆனாலும் தெரியல. என்ன காரணம்னா, மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த விஷயத்தை அரசாங்கம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. இது ஜனநாயகம், மக்களாட்சி. அதாவது மக்களும் அரசும் சேர்ந்து இயங்க வேண்டிய விஷயம். ஆனால் இங்கே அப்படியே நடக்குது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வருது, போய் ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி முடிச்சுட்டு தான் மக்களும் நினைக்கிறாங்க. அதோட உறவுகள் துண்டிக்கப்படுது. மக்கள் தனியாக இயங்குறாங்க, அரசு தனியாக இயங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆட்சி சரியில்லை, அதிகாரம் சரியில்லை, அரசியல்வாதி சரியில்லைன்னு பூராவும் குறை. மக்கள் அரசாங்கத்திடம் சில எதிர்பார்ப்புகளை வைக்கிற மாதிரி அரசாங்கமும் மக்களிடம் சில எதிர்பார்ப்புகளை வைக்குது. இது ரெண்டும் சேர்ந்து நடக்கும்போது மட்டுமே மக்களாட்சி நிறைவு பெறுகிறது. ஆனால் இங்கே அப்படி நடக்கிறது இல்லை. அரசாங்கத்தின் செயல்பாடுகள் மக்கள்கிட்ட சரிவர கொண்டு போய் சேர்க்கப்படுவதில்லை. மக்களும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா அதை எந்த குரலில் சொல்லணும், எந்த டோனில் சொல்லணும்னு ஒரு கூத்தாடிக்கு தெரியும். அதுதான் கூத்தோட பர்பஸ், கூத்தாடியோட பவர். இங்கே கூத்தாடி ஆட்சி செய்யணுமாங்கிறது கேள்வி இல்லை. ஆட்சி செய்கிற ஒரு ஒருத்தரும் கூத்தாடணும். அரசாங்கத்துடைய செயல் திட்டங்கள் மக்களுக்கு சரிவர கொண்டு போய் சேரணும். மக்களோட ஒருங்கிணைப்பே இல்லாமல் அரசு செயல்பட்டுட்டு அது என்ன மக்களாட்சி? ஆ ஐயோ, மக்களாட்சியில் சிட்டிசனாக இருக்குதுன்னா இவ்வளோ கடமைங்க இருக்குதா?
நான் சும்மா ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் சோஷியல் மீடியாவில் பொலிட்டீஷியனை கலாய்ச்சி போஸ்ட் போட்டால் அதுதான் ஜனநாயக கடமை அப்படின்னு நினச்சின்னு வந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்களேன், நான் யோசிச்சுட்டு உங்களாண்டு வரேன். ஓகேவா? Okay, bye.